Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் அளவு ப்ளவுஸில் வச்சு ஒரு ஸ்லீவை கட் பண்ணி அதுக்கு எப்படி ஜாயிண்ட் ஈஸியாக நம்ம பண்ணலாம், அந்த ஜாயிண்ட் எந்த அளவுக்கு வெளியில் தெரியாமல் பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு லைனிங்கில் கட் பண்ணும்போது ரெண்டு பக்கம் ஜாயின் போட தேவையில்லை. ஒரு சில்ல ஒரு சைடு மட்டும் ஜாயின் போடுற மாதிரி நான் வந்து மடித்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் லைனிங்கில் ஒரே சைடு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. மெயின் பீஸ் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு இருக்குதோ நம்ம அந்த அளவுக்கு தாங்க நம்ம இப்போ மெயின் பீஸ் நல்லா பெருசாக இருந்தால் நம்ம ஜாயின் போடாமல் லைனிங்கை மட்டும் ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மெயின் பீஸ் வந்து இப்போ பார்த்திங்கன்னா கரை பகுதியாக இருந்துச்சுன்னா அது வந்து ஒரே சைடு நம்ம ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரை வந்து கை சுற்றளவில் வரும்போது உங்களுக்கு அதிகமாக தெரியும். அதுவே நமக்கு மெயின் பீஸ் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம ஜாயின் போட முடியும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் லைனிங்கில் ஜாயின் பண்ணி ஒரு சைடு ஒரு ஒரு கைக்கும் நான் ஒரு சைடு தாங்க ஜாயின் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஜாயின் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம கரெக்டாக அந்த சென்டர் பார்த்து மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ஜாயின் போட்டதை விட்டுட்டு அடுத்த சைடில் வந்து நான் முன் பக்கத்துக்கு குடஞ்சி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. அப்போ நான் லைனிங்க்கு எந்த பக்கம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இருந்தால் நான் ஃப்ரண்ட்டுக்கு வந்து நல்ல பக்கத்தில் ஜாயின் பண்ணி எடுத்துக்க. இதுவே நீங்கள் சாதா ப்ளவுஸாக இருந்தால் இதே மாதிரி ஃப்ரண்ட்டில் நமக்கு ஜாயின் தெரியாமல் இருக்கிற மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டில் குடஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் மார்க் பண்ணும்போது கட் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து எடுத்துக்கணும், நமக்கு அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நான் ப்ளவுஸுக்கு ரெண்டு சைடும் நம்ம ஜாயின் பண்ணும்போது எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா எனக்கு கரை பகுதியே இல்லை, ஜாயின் போட சாதாரண அந்த துணி தாங்க இருந்துச்சு. அதனால் நான் அதே அளவுக்கு ரெண்டு ரெண்டாக ஒரு ஒரு கைக்கும் ரெண்டு ஜாயிண்ட் போடுற மாதிரி 4 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு பார்டரே இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஜாயிண்ட்டு தெரியாது. அதுவே பார்டர் இல்லைங்கும்போது இப்போ பாருங்கள், எனக்கு பார்டர் இந்த ஒரு பீஸ் தாங்க கிடச்சிது, மீதியெல்லாம் சாதாரண பீஸ் தான் இருந்துச்சு. இப்போ லைனிங்கை நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ லைனிங் வந்து நமக்கு கரெக்டான அளவில் இருக்குதுங்க. அதுக்கப்புறமா மெயின் பீஸில் என்ன பண்ணலாம், ரெண்டு பக்கம் ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பக்கம் மட்டும் வச்சு பார்க்குறேன், எந்த அளவுக்கு உங்களுக்கு ஜாயின் வருதுன்னு பாருங்கள். கீழே கை சுற்றளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த கரையே வராது, அதனால் உங்களுக்கு கை தூக்கும்போது அசிங்கமாக தெரியும். அதனால ரெண்டு பக்கம் நான் ஜாயின் பண்ணும்போது அந்த ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு உள்ளே போயிடும். நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு 1.5 இன்ச்சு விடும் பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளே போயிடும். அதனால் நீங்கள் மெயின் பீஸில் கீழே கை சுற்றளவுலேருந்து நமக்கு ஜாயிண்ட் இருந்தால் போதுங்க, மேலே அந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை. அதனால் நான் கீழேருந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். நீங்கள் லைனிங்கில் ஜாயின் பண்ணாலும் மெயின் பீஸில் ஜாயின் பண்ணாலும் ஒரு தையலுக்கு ரெண்டு தையல் போட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு வந்து அது பிரிஞ்சு வராமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். போட்டதுக்கப்புறமா அது மேலேயே லைட் படிமான தையலும் நான் போட்டு எடுத்துக்கிறேங்க.
இதே மாதிரி ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் 2 ஜாயிண்ட்டு, லைனிங்கில் ஒரு ஜாயிண்ட்டு, மெயின் பீஸில் நான் 2 ஜாயிண்ட் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவை இது பண்ணி பார்த்தா இந்த ஜாயிண்ட் எல்லாம் கண்டிப்பாக உள்ளே போயிடுங்க. அப்போ நமக்கு ஜாயின் பண்ணினதே தெரியாது. இப்போ பாருங்கள், இது எனக்கு கரையே இல்லை. இந்த ப்ளைனாக இருந்த துணியை தான் இந்த சைடு நான் 2 ஸ்லீவுக்குமே நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கீழேருந்தே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். மேலே நமக்கு வந்து வளைவு கொடுத்து கட் பண்ணும்போது நமக்கு அந்த இடத்துல துணி தேவைப்படாதுங்க. நல்லா 2 தையல் போட்டு எடுத்துக்கலாம். புதுசாக பிகினராக இருக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் எப்படி ஒட்டு போடுறது அப்படிங்கிறது கன்ஃபியூஷனாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒட்டு போட்டதும் தெரியாது. இப்போ 2 சைடும் நான் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். கரெக்டாக நம்ம லைனிங்கை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இப்போ மெயின் பீஸில் நம்ம அப்படியே வச்சு போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், 2 சைடு நான் போட்டுட்டேன். இப்போ மெயின் பீஸில் எது ஃப்ரண்ட்டு 2 ஸ்லீவையும் பார்த்து வச்சுங்க. அந்த பிசுறு இருந்தால் நம்ம ஜாயின் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா லைனிங்கில், அந்த பிசுரை வந்து மேல் பக்கம் வச்சு நம்ம எந்த அளவுக்கு ஸ்டிச் விட்டுருக்கோமோ, இப்போ 3/4 இன்ச்சுக்கு 1/2 இன்ச்சுன்னு விட்டுருந்தோம்னா கரெக்டாக மார்க் பண்ணி அதில் அடிச்சுக்குங்க. அப்போ தான் அந்த பிசுறு நம்ம மெயின் பீஸில் இருந்து உள்ளே திருப்பும்போது உள்ளே போயிடும். லைனிங்கில் நம்ம கொடுத்த ஜாயிண்ட் வந்து உள்ளே போயிடும். இது வந்து நான் செஞ்ச மிஸ்டேக்கை நீங்கள் செய்யக்கூடாது. நான் என்னென்ன மிஸ்டேக் செஞ்சு நான் கற்றுக்கிட்டேனோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங்கை திருப்பி அது மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கிட்டேன். கரெக்டாக இப்போ கரை பகுதியாக இருக்கனால அந்த கரெக்டாக எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு தான் நான் மெயின் பீஸில் பிடிச்சிக்கிட்டேன். லைனிங்கில் 3/4 இன்ச்சு விட்டுருந்தேங்க. அந்த 3/4 இன்ச்சுக்கு மேலே தையல் போட்டு உள்ளே திருப்பி எடுத்துக்கிட்டு இப்போ அப்படியே படிமான தையல் ஓரமாக ஒரு தையல் போடும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நான் கற்றுக்கும் போது என்னென்ன தப்பு செஞ்சு அதை எப்படி நான் சரி பண்ணிக்கிட்டேன், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தாங்க நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இப்போ பாருங்கள், அந்த லைனிங்கில் ஜாயின் போட்டோம்ல அது உள்ளே போயிடுச்சு. இப்போ லைனிங் வந்து கரெக்டான அளவில் நான் ஃப்ரண்ட்டு எல்லாமே குடஞ்சி கட் பண்ணிட்டேன். அதனால் அப்படியே நம்ம ஓரத்தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் பார்த்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் மட்டும் கவனமாக பார்த்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். வெட்டும்போது ரெண்டு பக்கம் பார்த்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஒரே சைடு நம்ம ஃப்ரண்ட்டை வச்சு ஸ்டிச் பண்ணிடக்கூடாது, இல்லைன்னா ஒரே சைடு ஸ்லீவாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதே மாதிரி ஓரமாக தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பார்த்திங்களா, நம்ம கொடுத்த ஜாயிண்ட்டு எந்த அளவுக்கு தேவைப்பட்டிருக்கு பாருங்கள். மேலே அந்த அளவுக்கு தேவையே படலை, நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவே அதிகம்தான். சைடில் மட்டும் கொஞ்சமாக வந்திருக்குதுங்க. இதுவே நம்ம ஒரு பக்கம் மட்டும் ஜாயின் பண்ணுனா கண்டிப்பாக கை கீழே கொஞ்சம் சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு லைட்டாக நம்ம ஜாயிண்ட் அந்த கரை வந்து தெரியாமல் ப்ளைன் பீஸ் இருக்குங்க. அது பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால நான் வந்து ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணிக்கலாம். நமக்கு அப்போ வந்து உங்களுக்கு ஸ்லீவோட சுற்றளவு ஃபுல்லாக அந்த கரைப்பகுதி வந்துடும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ரெண்டு பக்கம் மெயின் பீஸில் ஜாயின் போட்டிருக்கேன். லைனிங்கில் ஒரு சைடு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவை கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ப்ளவுஸில் வச்சு ஃப்ரண்ட் எதுன்னு பார்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு நம்ம கை ஷோல்டர் விட்டுருக்கோம், கைக்கு எவ்வளோ தேவைன்னு கரெக்டாக வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ 2 இன்ச் எனக்கு இந்த ஷோல்டர் நான் கரெக்டாக 1/2 இன்ச் விட்டுருந்தேன். கரெக்டாக அதில் மார்க் பண்ணி பிடிச்சிக்கலாம். புதுசாக நம்ம பழகும்போது பொறுமையாக ஒவ்வொன்றையும் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது எந்த தப்பும் கண்டிப்பாக வராதுங்க. போக போக நமக்கு எந்த அளவுன்னு நமக்கு தானாகவே வந்துடும். அரை இன்ச்சா இந்த அளவு தான் அரை இன்ச்சு, கால் இன்ச்சா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம். ஆனால் புதுசாக ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது தவறு வந்து நம்ம குறைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கையை நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடும் அதே மாதிரியே ஜாயின் பண்ணிக்கிறேங்க. ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு இது மேலேயே ரெண்டாவது தையல் நம்ம போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா கை சுற்றளவு எவ்வளோன்னு நம்ம பார்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கை சுற்றளவு, ஆம்ஹோலுக்கு எந்த இடத்துல நம்ம மார்க் அவுட் பண்ணியிருந்தோம், இடுப்பு சுற்றளவு, இது மூணையும் மார்க் பண்ணி நான் ஜாயின் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஜாயிண்ட் வெளியில் தெரியுதுன்னு பாருங்கள். இதுவே ஒரு சைடு போட்டிருந்தால் கண்டிப்பாக ஒரு சைடு நமக்கு அந்த பார்டர் வந்திருக்காதுங்க. ப்ளைனாக தான் அந்த துணி வந்திருக்கும். அதே பார்டர் துணி இருந்ததுன்னா கூட நம்ம ஒரு சைடு வச்சுக்கலாம். பார்டர் துணி சில இதில் மெயின் பீஸில் நமக்கு பத்தாது. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆம்ஹோலு கிட்ட எந்த அர்க்காத் பண்ணியிருந்தோம் அந்த இடத்துலையும் கீழே இடுப்பு சுற்றளவும் மார்க் பண்ணி கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மெயின் பீஸு மேல் பீஸையும் நல்லா இழுத்து விட்டு நல்லா ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வராமல் இழுத்து வராமல் இருக்கும். பேக் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த லைட்டாக அந்த இடத்துல மட்டும்தான் ஜாயிண்ட்டு எனக்கு தெரியுது. இந்த ஸ்லீவ்லேயும் பாருங்கள், ஆம்ஹோல் கிட்ட லைட்டாக ஜாயிண்ட் தெரியுது. அவ்வளோதான். அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.